ஹாய், வணக்கம்ங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Rekhs Kitchen நம்ம ஹெல்தியான முருங்கைக்கீரை பொடிஸ் பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்கீரை பொடியை நீங்கள் சாதத்து கூட, இட்லி, தோசை கூடலாம் நம்ம குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்தோம்னா ரொம்பவே டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை எப்படி பண்ணலாம் நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வந்து கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மசூர் தால் வந்து மைசூர் பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மைசூர் பருப்பு வந்து நம்ம துவரம் பருப்பை விட சத்து வந்து அதிகமானது. அதனால நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு. இது மூணையும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருகாமல் நல்லா செவக்க நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த பருப்பெல்லாம் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா செவந்து வந்துட்டுருக்கு. இந்த டைமில் 3 சின்ன பீஸாக நான் வந்து கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொடி பண்ணுறப்ப வந்து கட்டி பெருங்காயத்தை சேர்த்து செய்கிறப்ப தான் பொடியோட வாசம் வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். தூள் பெருங்காயத்துக்கு பதிலாக கண்டிப்பாக நீங்கள் கட்டி பெருங்காயத்தை யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எள்ளை சேர்த்துட்டு எள்ளை வந்து நல்லா படபடப்படன்னு பொரிய ஆரம்பிச்சிரும். எள்ளு பொரிஞ்சு வர டைமில் நம்ம அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு ரெண்டையும் சேர்த்துக்குவோம். ஜீரகமும் மிளகும் சேர்த்த உடனே நம்ம உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 9 காஞ்ச மிளகாய் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிளகாவும் செவந்து வரட்டும். இப்போ நம்ம அந்த மிளகாய் கூட நட்ஸ் எல்லாம் நான் வந்து சேர்த்துக்கிறேன். என்னென்னா வால்நட்டு, பீனட்டு, கேஷ்யூ, பாதாம், இது நாளையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு இது கொடுக்கறதுனால இந்த மாதிரி நட்ஸும் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா நட்ஸ் தனியாக கொடுத்தா பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம பொடி செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம சாதத்தை கூட இட்லி தோசை கூடலாம் வச்சு நமக்கு வந்து கொடுத்துடலாம். இப்போ நல்லா எல்லா பொருளும் வந்து செவந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இதை எடுத்து வந்து பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். இப்போ எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு அதே கடாயிலேயே 4 பல்லு பூண்டு வந்து தோல் உரிக்காமல் தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டு நம்ம வந்து எல்லா பொருளோடையும் சேர்த்து வறுக்கிறப்ப வந்து நல்லா வறுபட்டு வராது. இந்த மாதிரி தனியாக வறுக்கிறப்ப தான் வந்து நல்லா வறுபட்டு வரும். இப்போ பூண்டு சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம சுத்தம் பண்ணி வச்ச முருங்கைக்கீரை இதில் சேர்த்து வந்து வதக்கிக்கலாம். நான் வந்து என்னோடய கையால் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு வந்து நிறையா வந்து முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரைக்கு வந்து அளவு இல்லை, நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் வந்து முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இன்னும் அதிகமாக கூட நீங்கள் வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து முருங்கைக்கீரையில் உள்ள நல்லா தண்ணி எல்லாமே சுண்டி நல்லா வந்து கிறிஸ்பியாக வர்ற அளவுக்கு நம்ம அதை வந்து வறுத்துக்கலாம். வறுக்கிறப்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்காதீங்க. இந்த மாதிரி நல்லா வந்து சுருண்டு வந்துடும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு எடுத்து நம்ம வந்து மாற்றிடலாம். நல்லா வந்து 2 பொருளுமே நல்லா ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே எந்த அளவுக்கு நமக்கு உப்பு தேவையோ உப்பையும் சேர்த்துட்டு இந்த முருங்கைக்கீரை பொடியை நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த பொடி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சாப்பிட்றப்ப தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இந்த பொடியை நம்ம வந்து சாதத்து கூட, இட்லி கூட, தோசை கூட, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். டெய்லியும் வந்து ஒரு 2-2 ஸ்பூன் அளவு மட்டும் நம்ம சாதத்தில் போட்டு இதை நெய் போட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கும் ரொம்பவும் பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.